கூடிய எண்ணெய் வந்து நெய்க்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய ஒரு புனிதமான இடத்தை எது பிடிச்சிருக்குன்னா இலுப்ப எண்ணெய் பிடிச்சிருக்கு. அந்த இலுப்ப எண்ணெய் வந்து நெய்க்கு அப்புறம், நெய் முதல் படினா இரண்டாம் படி இலுப்ப எண்ணெய். அந்த இலுப்ப எண்ணெய் எந்த இடத்துல ஏத்துறோமோ அந்த இடத்துல எப்படி இருக்கும்? செல்வம் அதிகமாகும். வீட்டுல கூட ஏத்தலாம், தப்பு கிடையாது. ஆனா அது நமக்கு நிறைய பேருக்கு தெரியுது இல்ல. அந்த இலுப்ப எண்ணெய், முழுமையான இலுப்ப எண்ணெய், அது ஒரிஜினல் சொன்னீங்கன்னா ஏத்துற இடம் பச்சையாக மாறும், இல்லைன்னா மாறாது. அந்த இலுப்ப எண்ணெயும் திரியையும் திருநீறு என்று சொல்லக்கூடிய செல்வத்தையும் மற்றும் திருவாசகம் என்று சொல்லக்கூடிய ஞான நூலையும் நமக்கு வழங்க உள்ளார்கள். விழா குழுவினர் பெற்றுக் கொள்கிறார். வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வைத் தரச் செய்த நால்வர் பொறுத்தால் எம் உயிர் துணையே. வெற்றிவேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, பெருங்கூத்த பெருமானுக்கு, பெருங்கூத்த பெருமானுக்கு.
ஒரு போட்டோ.